அன்பார்ந்த மாணவ செல்வங்கள் அனைவரையும் jansiraniblesswin YouTube channel சார்பாக வரவேற்கிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு, ஒரு மனிதனுக்கு வாழ்வில் மிகுந்த உயர்வை தருவது பணமா குணமா என்பதை சில நிமிட கதை மூலமாக பார்க்கலாம். ஒரு பட்டணத்தில் இரு நண்பர்கள் வசித்து வந்தார்கள். அதில் ஒருவன் பரம்பரை பணக்காரன், மற்றொருவனோ பரம ஏழை. இருவரும் மிக நெருங்கிய நண்பர்கள். இவர்களிடத்தில் ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடே கிடையாது. இவர்களில் ஏழை நண்பன் தன் வேலையின் நிமித்தமாக குடும்பத்தோடு வேறொரு பட்டணத்திற்கு சென்று விடுகிறான். பின்னர் பல வருடங்கள் கழித்து தன் நண்பனை பார்க்கலாம் என்ற ஆவலோடு நண்பன் இருக்கும் பட்டணத்திற்கு வருகிறான். வந்த பிறகு நேரடியாக நண்பனின் இல்லத்திற்கு செல்கிறான். அங்கே சென்று தன் நண்பனை பார்க்கிறான். அவனோ பரம ஏழையைப் போல உடையணிந்து வறுமையில் வாடுபவனைப் போல இருக்கின்ற காட்சியை பார்த்து இந்த ஏழை நண்பன் சில நிமிடம் மனம் நொந்து, நண்பா, உனக்கு என்ன ஆயிற்று, ஏன் இப்படி இருக்கிறாய் என்று கேட்கிறான். அதற்கு அந்த நண்பனோ, நான் செய்து வந்த தொழிலே நஷ்டம் ஏற்பட்டு விட்டது. நான் நம்பிய என் நண்பர்கள் எல்லாம் கைவிட்டு விட்டார்கள். நானோ மிகுந்த கடனாளியாய் இருக்கிறேன் என்றான். உடனே ஏழை நண்பனோ, உன்னுடைய கடன் எவ்வளவு இருக்கிறது என்று கேட்டான். அதற்கு அவனோ, சுமார் இருபது கோடி இருக்கும் என்றான். உடனே ஏழை நண்பனோ, எனக்கு ஒரு மணி நேரம் அவகாசம் கொடு என்று சொல்லிவிட்டு யாரிடமோ தொலைபேசியில் பேசிவிட்டு வந்து அமர்கிறான். சுமார் ஒரு மணி நேரம் கழித்து யாரோ கதவை தட்டும் சத்தம் கேட்கிறது. உடனே சென்று கதவை திறக்க அங்கே ஒரு நபர் கையில் பணப்பெட்டியுடன் வந்து நிற்கிறார். அதை இந்த ஏழை நண்பன் வாங்கி, இதில் பத்து கோடி ரூபாய் உள்ளது, இதை வைத்து பாதி கடனை அடைத்துவிடு, மீதமுள்ள தொகையை நானே இரண்டொரு நாளில் கொடுத்து அனுப்புகிறேன், இனி கவனமாக இரு நண்பா என்றான். பட்டணத்து நண்பனோ அதை வாங்கி கொண்டு ஆச்சரியத்துடனும் ஆனந்த கண்ணீருடனும், பரம்பரை பணக்காரனாக இருந்த எனக்கே ஒருவரும் உதவி செய்ய முன்வராத போது உனக்கு மட்டும் இது எப்படி சாத்தியம், எப்படி கிடைத்தது என்று ஆச்சரியத்துடன் கேட்டான். அதற்கு அந்த ஏழை நண்பனோ, நீ இவ்வளவு காலம் பணத்தை மட்டுமே சம்பாதித்தாய், பணத்தை மட்டுமே நம்பி வந்த உன் நண்பர்கள் உன்னை கைவிட்டு விட்டார்கள். ஆனால் நானோ நல்ல மனிதர்களை சம்பாதித்தேன். அதனால் என் குணத்தை பார்த்து நம்பிக்கையோடு இந்த பணத்தை எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றான். ஆக அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இந்த கதை மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்ன என்றால், ஒரு மனிதனுக்கு வாழ்வில் உயர்வை தருவது பணத்தை விட குணமே. ஆகவே நாம் பணத்திற்கு அதிக முக்கியத்துவம் அளிக்காமல் நம்முடைய நல்ல குணத்திற்கு முக்கியத்துவம் அளித்து நல்ல நண்பர்களை பெற்று வாழ்வோம்.